வணக்கம். கட்டி மூன்று மாதங்களிலே உடைந்த பாலம், முப்பது ஆண்டுகளாயும் கம்பீரமாக நிற்கும் கோயில்கள். இதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க? வாங்க பார்க்கலாம். தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் திருவண்ணாமலை மாவட்டம் அகரம் பள்ளிப்பட்டு thondamanur கிராமத்தில் கிராமங்களை இணைக்கும் பாலம் ரூபாய் பதினாறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. கட்டிய மூன்றே மாதங்களில் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. இந்த சம்பவம் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு
மூன்று நான்கு நாட்கள் மழை பெய்தது. மழை பெய்தவுடன் ஒரு வெள்ளம் வந்தது. பிறகு மழை நின்றவுடன் ஊர் மக்கள் வெளியே வந்து பாலத்தை பார்த்தபோது அதிர்ந்து போய் நின்றார்கள்.
என் கிணத்த காணோம், என் கிணத்த காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா ஐயா என் கிணற காணோம்.
ஆனால் அதே ஆற்றின் பகுதியில் கட்டப்பட்டிருக்கும் இரு கோயில்கள் பல ஆண்டுகளாகியும் பெரும் வெள்ளத்துக்கும் மத்தியில் தாங்கி நிற்கின்றன. நெடுஞ்சாலைத்துறை கட்டிய பாலம் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது என்று அந்த பகுதி மக்கள் வீடியோ வெளியிட்டு பொது பொதுப்பணித்துறையின் அநியாயத்தை சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
கிணத்த காணோமா? இல்ல கிணத்து பக்கத்துல இருந்து பம்பு செட்டை காணோமா? சத்தியமா கிணத்தை தான் காணோம்.
ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. இந்த சம்பவம் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு தமிழ்நாடு முழுவதும் பேசும் பொருளாக ஆகியுள்ளது. இந்த பாலம் இடிந்து விழுந்ததற்கு தமிழக அரசு சார்பில் பல காரணங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் அதே ஆற்றின் பகுதியில் கட்டப்பட்டிருக்கும் இரு கோயில்கள் பல ஆண்டுகளாகியும் பெரும் வெள்ளத்துக்கும் மத்தியில் தாங்கி நிற்கின்றன. பாலத்தின் பாகங்கள் அப்புறப்படுத்தப்படாமல் ஆற்றில் அப்படியே இருக்கின்றன. வேரோடு அடித்து செல்லப்பட்ட மரங்கள், அடித்து செல்லப்பட்ட மண் ஏற்படுத்திய பள்ளங்கள், குழிகள் என கலவரமாக காட்சியளித்தது. இடிந்து விழுந்த பாலத்தின் அருகே இருந்த கோயில்களை பார்த்தபோது ஆச்சரியமாக இருந்தது. அமைச்சர்கள், அதிகாரிகள், பொறியாளர்கள், ஒப்பந்தக்காரர்கள் என ஒன்றிணைந்து கட்டிய பாலமே இடிந்து பல்லளித்து கொண்டிருக்க, ஒரு வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரத்தோடு கட்டப்பட்ட கோயில்கள் அப்படியே நின்று கொண்டிருந்தன. இவ்வளவுக்கும் ஆற்றின் இரு கரைகளையும் தொட்ட தண்ணீர் கோயிலுக்கு மேலே நாலு மீட்டர் உயரத்தில் சென்றிருக்கிறது. கோயிலை தாண்டி வெள்ளம் போயிருக்கிறது. ஆனால் கோயிலுக்கு ஒன்றும் ஆகவில்லை. பெரியாயி கோயிலை கட்டமைத்த thondamanur கிராமத்தைச் சேர்ந்த சக்கரவர்த்தியிடம் பேசிய போது, பெரியாயி, மாரியம்மன் என்ற இரண்டு கோயில்கள் ஆற்றோரத்தில் இருக்கின்றன. தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வழிபடும் பெரியாயிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் இந்த கோயிலை கட்ட ஆரம்பித்தோம். பதினெட்டு குடும்பங்கள் இணைந்து கை காசை போட்டு கட்டிய இந்த கோயிலுக்கு ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் வீதம் செலவழித்தோம். கோயிலின் அடித்தளத்துக்கு தொண்ணூத்தைந்து மூட்டை சிமெண்ட் போட்டு வீட்டு வீட்டுக்கு தோண்டுகிற மாதிரி சுமார் ஐந்து அடி ஆழத்தில் அடித்தளம் போட்டு கட்டடம் எழுப்பினோம். முழுமையாக கட்டி முடிக்க சுமார் ஆறுநூறு மூட்டை சிமெண்ட் பயன்படுத்தியிருப்போம். கோயிலை கட்டி முப்பது வருடங்கள் மேலாகிறது. கோயிலுக்கு ஒரு சேதாரமும் ஏற்படவில்லை. ஆனால் மூன்று மாதமே ஆன இந்த பாலம் கோயிலிருந்து சுமார் ஐந்து ஐம்பது அடி தொலைவில் பாலத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். கட்டும்போதே உயரத்தை அதிகப்படுத்தி கட்டச் சொன்னோம். பாலத்தை தாங்கும் தூண்களை அதிகம் ஆழத்தில் அமைக்குமாறு கூறினோம். ஆனால் அரசு அதிகாரிகள், உங்களுக்கெல்லாம் தெரியுமா இது, எங்களுக்கு தெரியும், இவங்கெல்லாம் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கெல்லாம் தண்ணி வராது, இதுவே போதும் என்றனர். அவர்கள் நிறைய படித்து நவீன முறையில் கட்டடங்கள் கட்டுகிறவர்கள். அவர்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்று நாங்களும் விட்டுவிட்டோம். அப்படி சொன்னவர் யாருன்னா பொதுப்பணித்துறை அமைச்சர் a va velu. இவர் தரமற்ற பாலத்தை கட்டி எங்கள் வாழ்வாதாரத்தை தண்ணீரில் தள்ளுவார் என்று எதிர்பார்க்கவில்லை என்றார். ஆறுநூறு மூட்டை சிமெண்ட் மட்டுமே செலவழித்து செங்கற்கள் வைத்து கட்டிய ஒரு கொத்தனார் கட்டிய கோயிலும் தான் முப்பது வருடமாக இன்னும் இந்த இதே வெள்ளத்தில் தலை நிமிர்ந்து நிற்கிறது. எவ்வளோ படித்த கொத்தனார், படித்த இன்ஜினியர்களும் பொதுப்பணியும் மந்திரியும் சேர்ந்து கட்டிய இந்த பாலம் முப் மூன்றே மாதத்தில் இடிந்து விழுந்துவிட்டது. இந்த பதினாறு கோடி வரிப்பணமும் மக்களுடைய வரிப்பணம் தானே. கட்டிய பாலம் காணாமல் போய்விட்டது. இப்போது எங்களுக்கு பாலமும் இல்லை, போக்குவரத்து வசதியும் இல்லை. பதினைந்து கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியிருக்கிறது. அதோடு இந்த ரோடும் ரோடாக இல்லை. எங்கள் தாத்தா அப்பா காலத்துக்கு பின்னோக்கி எங்களை தூக்கி போட்டிருக்கிறது.
இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு, அது வத்தாத கிணறு.
பெரியாயி கோயிலைப் போலவே மாரியம்மன் கோயிலும் இடிந்து விழுந்த பாலத்துக்கு அருகே கம்பீரமாக நிற்கிறது. இந்த கோயில் குறித்து தொண்டமனார் thondamanur கிராமத்தைச் சேர்ந்த பாண்டுரங்கன் கூறிய போது, நான் இரண்டு முறை இந்த ஊராட்சி தலைவராக இருந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் தலைவராக இருந்தபோது தான் மாரியம்மன் கோயிலை கட்ட ஆரம்பித்தோம். தொண்டமனூரை மணமகள் வீடாகவும் அகரம் பள்ளிப்பட்டை மணமகன் வீடாகவும் கருதி இரு ஊர்க்காரர்களும் இணைந்து திருவிழாவை நடத்துவோம். எங்கள் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் என செலவழித்து பதிமூணு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் செலவில் இந்த கோயிலை கட்டி முடித்தோம். இந்த பிரிட்ஜு கட்டுவதற்கு பதினாறு கோடி செலவு பண்ணியிருக்கார் a va velu. அதுவும் பொதுப்பணித்துறை அமைச்சர், பொறியாளர்கள், நெறியாளர்கள்லாம் வந்து கட்டினாங்க. ஆனால் மூணு மாதத்துல இந்த வெள்ளத்தில் அடிச்சும் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். இதில் பாலத்தை கட்டுவதற்கு கடந்த ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது, ஆனால் கட்டவில்லை. ஆட்சி மாறிய பிறகு இதை திமுக அரசு தான் பாலத்தை கட்டியது. முழு கட்டுமானமும் நெடுஞ்சாலை அமைச்சர் a va velu சொன்னபடி தான் நடைபெற்றது. பதிமூணு அடி உயரமுள்ள பாறையை வெடி வைத்து தகர்த்து அதற்குள் இரும்பு பாக்ஸை இறக்கி மணலை கொட்டி தான் தூணை எழுப்பினார்கள். மண்ணோடு ஜல்லி கற்களையும் சேர்க்காமல் பாலத்தை கட்டமைத்தார்கள். அதனால் தற்போது தண்ணீரோடு மண்ணும் அடித்து சென்று பாலம் இடிந்து விழுந்தது. ஆற்றில் இருக்கும் தகன எரிமேடை கூட அப்படியே தான் இருக்கிறது. இந்த வெள்ளம் மரங்களை எல்லாம் வேரோடு பிடுங்கிச் சென்றது. ஆற்றோரத்தில் இருந்த மாட்டு கொட்டகை, மாடுகள், பொருள்கள் எல்லாம் தண்ணீரோடு போய்விட்டன. இதுவரைக்கும் எந்த மக்கள் பிரதிநிதியும் அரசியல்வாதியும் வந்து எங்களை பார்க்கவே இல்லை. இந்த தேர்தல் நேரம் என்றால் தண்ணீரில் நீந்தி கூட வருவார்கள். மூன்று மாதங்களில் அடித்துச் செல்லப்பட்ட பாலத்தை கட்டியவர்கள் இனி எப்படி ஓட்டு கேட்டு வருவார்கள் என்று பார்க்கிறேன் என்றார். கோயில்களை கட்டிய தங்களுக்கு இருக்கும் கட்டட அறிவு கூட அரசாங்க அதிகாரிகள், பொறியாளர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு இல்லையே என்று ஊர் மக்கள் கொதிப்படைந்து கேட்கிறார்கள்.
வடிவேலின் புகாரை அடுத்து கிணற்றை கண்டுபிடிக்க முடியாததால் பதவியை ராஜினாமா செய்யும் ரோஷமுள்ள போலீஸ் அதிகாரி.
கேட்கிறார்கள். இந்த பிரிட்ஜு எப்படி கட்டணும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவார் முதல்வர். அவருக்கு தெரிந்த வித்தை இது.
இதுவரையும் பொறுமையாக வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. இந்த செய்தி பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மழைக்காலம் வந்ததுனால் கொசு, டெங்கு அதிகமாக பரவி வருகிறது. அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். Thanks for வாட்சிங்.